ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களுக்கு பல சந்தேகம் இருக்குங்க. தமிழ் இருக்கா இல்லையா, ஜிகேல என்னென்னு படிக்கணும், புது புக்கா பழைய புக்கா, நமக்கு டவுட்ஸுக்கு குறையே இல்லை. தமிழ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம தமிழ் படிச்சு தான் ஆகணும். தமிழ் இருக்குது, ஆனால் சிலபஸில் வந்து பேட்டர்ன் மாற்றவே இல்லை, பழைய பேட்டர்னே தான் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். பழைய பேட்டர்னே இருக்கட்டும், ஆனால் புது புக்லேருந்தும் கேட்பாங்க, பழைய புக்லேருந்து கூட கேட்கட்டும். நீங்கள் ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி பாருங்கள், ஒன்றுமே இருக்காது. புது புக்கில் இன்ஃபர்மேஷன் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த பாட்டு லைனு, செய்யுள் பகுதி, அந்த இதெல்லாம் கொஞ்சம் மாற்றிருக்கலாம். பழைய புக்கில் வேறு பாட்டு லைன் கொடுத்துருக்கலாம். அப்புறம் சிலப்பதிக சிலப்பதிகாரத்துலேருந்து பழைய புக்கில் ஒரு பாட்டு லைன் இருக்குன்னா புது புக்கில் வேறு ஒரு பாட்டு லைன் இருக்கும், அவ்வளோதான். அதுதான் நீங்கள் கொஞ்சம் வேறு வேறு படிக்கிற மாதிரி இருக்கும். பாரதியார் அங்கேயும் அதே பாரதியார் தான், இங்கேயும் அதே பாரதியார் தான், அங்கேயும் அதே பாரதிதாசன் தான், இங்கேயும் பாரதிதாசன் தான். பாரதிதாசன் எழுதின நூல்கள் அதே குடும்ப விளக்கு, அதே இருண்ட வீடு, அதே தான் வரும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. ஃபஸ்ட்டு நியூ புக்கை படிங்க, புது புக்கை படிங்க. ஒன்ஸ் நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து தெளிவாக இதுதான் அப்படின்னு சொல்லிட்டதுக்கப்புறம் நம்ம அதுக்கப்புறம் ஓல்டு புக்கில் என்னென்ன பார்க்கணுமோ, இம்பார்ட்டண்ட்டாக ஓல்டு புக்கில் என்னென்ன இருக்கோ அதை அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். தமிழ் பொறுத்த வரைக்கும் நோட்ஸ் எல்லாம் எடுக்கக்கூடாது, அப்படியே லைன் பை லைன் டெப்த்தாக படிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமாம், லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் டெப்த்தாக தான் நம்ம படிக்கணும். ஆனால் சிலதை வந்து நம்ம கம்பைன் பண்ணி கம்பைன் பண்ணி எழுதி வச்சுக்கிட்டோம்னா ரிவிஷனுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது சிக்ஸ்த்து புக்கு நீங்கள் படிக்கிறீங்க, ஃபஸ்ட் டேர்ம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட் டேர்மில் ஒரு மூணு இயல் இருக்கும். அந்த மூணு இயலும் ஒரு நாளைக்கு ஒரு இயல்னா கூட மூணு நாளைக்கு அந்த மூணு இயல் முடிச்சிருவீங்க. முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த மூணு இயலில் இருக்கிற சொல்லும் பொருளும் இலக்கண குறிப்பு எல்லாத்தையும் சேர்த்து சேர்த்து எழுதி வச்சுட்டே வாங்க. எழுதி வைக்கும் போதே உங்களுக்கு நல்லா அது படித்து நீங்கள் நல்லா மனப்பாடம் ஆகிட்டு இருக்கோம். நீங்கள் எல்லாத்தையும் அந்த மாதிரி எழுதி வச்சு எழுதி வச்சு எழுதி வச்சு ஃபுல்லாக முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு செட்டாக கிடச்சிரும். சொல்லும் பொருளும் புக்ஸில் இருக்கிற ஃபுல்லாக இவ்வளோ தான், இலக்கண குறிப்பாக புக்ஸில் இருக்கிறது ஃபுல்லாக இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ரொம்ப தெளிவாக ஈஸியாக ரிவிஷன் ஒரு இடத்துல ஒரு முறை ரிவிஷன் பண்ணுற இடத்துல அந்த டைமில் நீங்கள் வந்து மூணு முறை நாலு முறை ரிவிஷன் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். நம்ம சேனலில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பொங்கலுக்கு அப்புறம் ஒரு இருபதாம் தேதிக்கு அப்புறமா இது மாதிரி தான் கொடுக்க போகிறோம். சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டைமா சொல்லும் பொருளும் என்னென்ன இருக்குது ஃபுல்லாத்தையும் தொகுத்து கொடுக்க போகிறோம். வீடியோவாக எக்ஸ்பிளனேஷனோட ஷார்ட்கட்டோட நம்ம வந்து கொடுக்கலாம். அதை பயன்படுத்திக்கிறவங்களும் பயன்படுத்திக்கோங்க. தமிழ்லாம் ஒன்றுமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள், ஈஸியாக முடிச்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா ஸோ என்னென்ன டாபிக், யார் யார் எங்கெங்கே வராங்க அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து தெளிவாக அனலைஸ் பண்ணிடணும். தெளிவாக நம்ம பண்ணிட்டோம்னா எப்பவுமே மறக்காது. எதுவுமே வந்து மனப்பாடம் பண்ணக்கூடாது. நீங்கள் மனப்பாடம் பண்ணாதீங்க, புரிஞ்சு படிங்க. அதே போல் நம்ம லெசன்ஸ்லேயுமே வந்து உரைநடை பகுதியெல்லாம் வந்து நீங்கள் நோட்ஸ் எடுங்க, கொஸ்டின் ஆன்சராக எழுதி வைங்க. எத்தனை கொஸ்டின் உங்களால் அந்த லெசனில் எடுக்க முடியுமோ எடுத்துருங்க.
அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு தெளிவாக நீங்கள் புரிஞ்சுப்பீங்க. ஓ, இதுதானா, இப்படி தானா, அம்பேத்கரா இவ்வளோ தான், அவரோட லைஃபாக இவ்வளோ தான் அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிங்க. ஸோ நம்ம சேனலில் ரெகுலராக அதை நம்ம வந்து ஃபாலோ பண்ண போகிறோம். நீங்கள் நோட்ஸ் எடுக்கிறவங்க அதை ஃபாலோ பண்ணி நோட்ஸ் எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸோ இல்லை வேறு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் எங்களுக்கு யூஸாக இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.